ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க. என்னோடய சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல் நோட்டிஃபிகேஷனை ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க, இன்றைக்கி முருங்கைக்காய் போட்டு சாம்பார் வந்து செய்யலாம். வெறும் முருங்கைக்காய் மட்டும் போட்டு செஞ்சீங்க அப்படின்னா செமையாக இருக்கும். ஏன்னா முருங்கைக்காய் வந்து ஒரு டேஸ்டியான வெஜிடேபிள்ஸ். ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். நான் கடாயில் வந்து எண்ணெய் ஊற்றி கடுகு உளுந்து போட்டிருக்கேன். அது நல்லா பொரியட்டும். பொரிஞ்ச பிறகு ஒரு அரை ஸ்பூன் வந்து ஜீரகம். அது நல்லா பொரிஞ்ச உடனே 2 வத்தலை வந்து கிள்ளி போட்டுக்கோங்க. இதுக்கு வந்து நான் ஒரு பல்லாரியை வந்து கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் இதோடு சேர்த்துக்கிட்டேன். சேர்த்து இது நல்லா வதக்கிக்கலாம். சாம்பார் வந்து கண்டிப்பாக நம்ம செய்ய தான் செய்வோம். ஏன்னா வெள்ளிக்கிழமை ஆயிடுச்சுனாலும் சரி, இட்லி தோசைக்கெல்லாம் செமையாக இருக்கும். இப்படி தான் நம்ம ட்ரை பண்ணி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். ஸோ இதுக்கு வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டாக முருங்கைக்காய் மட்டும் போட்டு செய்யலாம். கருவேப்பிலை போட்டாச்சு, அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. காரத்துக்கு அதாவது ஒரு பச்சை மிளகா, பெரிய பச்சை மிளகானாலும் நான் 2ஆக கீறி போட்டிருக்கேன். நீங்கள் வந்து உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகா ஆட் பண்ணிக்கோங்க. இதுக்கு 2 தக்காளி பழம், அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா வதங்கணும். நல்லா வதங்கினா தான் நம்மளுக்கு ஒரு டேஸ்ட்டே கிடைக்கும். தக்காளி நல்லா வதங்கிடணும். தேவையான அளவு மஞ்சள் தூள் 1/4 ஸ்பூன் போட்டுக்கோங்க, ரொம்ப போட வேண்டாம். 1/4 ஸ்பூன் போட்டு மஞ்சள் பொடி போட்டு அதையும் கிளறி விட்டுருங்க. நான் முருங்கைக்காவை ஆல்ரெடி வந்து கட் பண்ணி நல்லா அலசி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் இதோடு சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் ஆகணும் ஃப்ரெண்ட்ஸ். இப்படி வரணும். வந்த பிறகு ஒரு தண்ணி எவ்வளோ தேவையோ அவ்வளோ தண்ணி வந்து ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து ஒரு சம் தண்ணி வந்து ஊற்றிருக்கேன். இதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ இதுக்கு தேவையான மசாலா ஐட்டங்கள் வந்து சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு ஸ்பூன் வந்து சில்லி பவுடர் வந்து சேர்த்துருக்கேன். வீட்டில் அரைச்ச மசால் பொடி எவ்வளோ தேவையோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. நான் வந்து 1.5 ஸ்பூன் வந்து சேர்த்துருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை வந்து க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க. இந்த தண்ணியிலே வந்து நல்லா முருங்கைக்காய் வந்து நல்லா பாயில் ஆயிரும். இந்த இப்படி நல்லா பாயில் ஆன பிறகு நான் ஆல்ரெடி வந்து துவரம்பருப்பை எடுத்து அலசி வச்சு நல்லா வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அந்த துவரம்பருப்பையும் இதோடு சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணிக்கிடுவோம்.
இப்படி துவரம் பருப்பு நல்லா ஊற்றிட்டு நல்லா கிளறி விட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்படி நல்லா கொதிக்கணும். இந்த ஸ்டேஜில் சூப்பராக வந்து உங்களுக்கு வந்து பாயில் ஆயிடுச்சு. இப்படி நல்லா கொதிக்கும்போது ஒரு ஸ்பூன் வந்து நெய் ஊற்றி இறக்குனீங்க அப்படின்னா செமையாக இருக்கும். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இறக்குறதுக்கு முன்னாடி ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றி இறக்குங்க, சாம்பார் செமையாக இருக்கும். இப்படி கொத்தமல்லி இலை போட்டு இறக்கிட்டிங்கன்னா ஒரு டேஸ்டியான முருங்கைக்காய் சாம்பார் ready friends. Thank you, thank you for வாட்சிங்.